இது வந்து ஃபீடிங் மதர்ஸ்க்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஆஃப்டர் வந்து பிரெக்னென்ட் ஆகட்டும், பிஃபோர் பிரெக்னென்ட் ஆகட்டும், ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு ட்ரெஸ் அப்படின்னா இந்த ஒரு மெட்டர்னிட்டி லாங் வந்து நம்ம சொல்லுவோங்க. அகலமே ரொம்ப சூப்பரா உங்களுக்கு அவைலபிள். இங்க பாருங்க, செம்மையா லென்த், வேற லெவல் லென்த். வீட்லயும் போட்டுக்கலாம், பக்கத்துல ஏதாவது கடை தண்ணிக்கு போனா கூட தாராளமா போட்டுக்கலாம். நைட்டி மாதிரி தெரியாது. எல் பாத்துருவோம் நம்ம. நானே கொஞ்சம் ஃபேட்டு தான். நல்லா இங்க பாருங்க, தெரியுதா? ஸோ இவ்வளோ தூரம் வரைக்கும் நீங்க டபுள் எக்ஸ்எல் உள்ள. ஸோ 250க்கு the wonderful mix and match டைப்ல இருக்கக்கூடிய நைட்டி மாதிரியா இருக்குது. இது அப்படியே ஒரு ஃப்ராக் மாதிரி இருக்குது. நல்லா ஃபீல் குட்டா ரொம்ப டச் பண்றதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ். இதுல எக்ஸ்எல் இருக்கு, டபுள் எக்ஸ்எல் இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா ஜானை விட நல்லா கூட இருக்கு. ஸோ 2XL ரொம்பவே அற்புதமா இருக்குங்க. ஸோ பாப்கார்ன்ல இருந்து லைக்ரால இருந்து காட்டன் இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. காட்டன்ல இருந்து எல்லாம் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுது. நல்லா பாத்துக்கோங்க. நீங்க வந்து 3XL கூட தாராளமா போடலாம், 4XL கூட போடலாம். அவ்வளவு எக்ஸ்எல் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாருங்க, நல்லா கீழே வரைக்கும் இருக்குக்கா. சூப்பரா இருக்கு பாருங்கக்கா. நல்லா கொஞ்சம் சப்பியா இருக்கவங்கள தாராளமா போடலாம். சூப்பர் இருந்தா நல்லா பரவுதா, கீழே வரைக்கும் நல்லா பரவி இருக்குது. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் மனுஷா. ஸோ இன்னைக்கு என்னைக்கும் போல இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான அருமையான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோல உங்களை நான் வந்து சந்திச்சுட்டு இருக்கேன். என்னன்னு பார்த்தோன்னே யோசிச்சிருப்பீங்க. எஸ், ஃபர்ஸ்டே வந்து நாங்க ரிவீல் பண்ணிட்டோம். ஆமாங்க, நிறைய பேருக்கு இப்போ நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய அண்ட் ட்ரெண்டிங் மூவிங்கா இருக்கக்கூடிய மெட்டர்னிட்டி வியர்ஸ் தான் நம்ம இப்ப பார்க்க போறோங்க. ஸோ நிறைய ஷாப்ஸ்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஆஃப் வரைக்குமே இருக்குது, ஃபுல் லென்த் வரைக்குமே இருக்குது. பட் இங்க நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து ஃபுல் லென்த்தா நம்ம அங்க பார்க்க போறோம். ஸோ அதுதான் நம்ம நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எந்த கடையில அப்படின்னு பார்த்தோம்னா JR Tex அப்படின்ற ஒரு டெக்ஸ்டைல்ஸ் தாங்க. ஸோ அந்த ஒரு ஷாப் எங்க லொக்கேட் ஆகுன்னு பாத்தீங்கன்னா மதுரை விளக்கு தூண்ல Navabathkana Street, அதாவது AK மத்தி எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த ஸ்ட்ரீட்குள்ள அப்படியே நேரடியா வந்துட்டே இருந்தீங்கன்னா லெஃப்ட்லயே பாத்தீங்கன்னா வந்து JR Tex வந்து உங்களுக்கு லொக்கேட்டா இருக்கும் மக்களே. நான் ஒரு சின்ன கிளிப்பும் ஆட் பண்றேன், நீங்க வந்து பாத்துக்கோங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ டேரக்டா இருக்கீங்க, மதுரையில இருக்கீங்க, நேரடியா வந்து உடனே வந்து நம்ம விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. வர முடியாதவங்க நீங்க ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதாவது சூப்பரான ஒரு ஆஃபர் கூட இருக்குது. நான் கண்டிப்பா சொல்றேன், வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரி, ஓகே மக்களே, எப்பயும் போல டிலே பண்ணாம நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு இதுவே காமிச்சிடுறேன். ஸோ ப்ராடக்ட்டை காமிச்சிடுறேன். நான் வந்து மோஸ்ட்லி வந்து எங்க நான் பார்த்ததே கிடையாது, இங்க நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருக்கேன் மக்களே. அண்ட் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ இது. தயவு செய்து வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வந்து இது ப்ரெக்னென்ட் லேடிஸா இருக்காங்க, இல்லை வந்து ஆஃப்டர் போஸ்ட்மார்ட்டம் வேணும் அப்படின்னாலும் தாராளமா வந்து அதை ஷேர் பண்ணுங்க. ஏன் சொல்றேன்னா நான் வந்து ரியலி நான் டச் பண்ணி பார்த்துருக்கேன். வந்தோடனே பார்த்துட்டேன், அத்தனை இது பார்த்துட்டேன். ஸோ நம்மளே வாங்கலாமா அந்த அளவுக்கு ஒரு ஃபீலு. ஏன்னா ஃபீல் குட் சூப்பரா இருக்கு. எல்லாமே வந்து காட்டன்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஆனா அதோட பிரிண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு இதுவுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிரிண்ட்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ நான் ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி சொல்றேன், நெக்ஸ்ட் பாத்துருவோம் நம்ம. தென் இது பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நானே வச்சு காமிக்கிறேன். ஃபுல் லென்த்ல வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஷார்ட் ஹேண்ட் தான். இது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஃப் ஸ்லீவும் அவைலபிளா இருக்கு. பேக் சைட் பார்ப்போமா? ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு எவ்வளவு அட்ஜஸ்டபிள் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். கிளாத் வைஸ் சொல்றேன், சீரியஸ்லி ரொம்ப அட்டகாசமா இருக்கு. ஒரு மாதிரி காட்டன் நல்லா இருக்கு. தாராளமா நீங்க நம்பி வாங்கலாம். ஸோ ஆன்லைன்ல வீட்டுல உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஐயோ எவ்வளவு பிரிண்ட்ஸ்லேயே கம்மியா இருக்கே, நார்மல் பிரிண்டா இருக்கே அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் கொஞ்சம் நேரம் தான் எடுக்க போறேன். அதுவும் பிரிண்ட்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்கு. ஸோ டக்கு டக்கு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகேங்களா? ஆல்சோ வந்து என்னென்ன சைஸ் இருக்கு அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். S size, M, L, XL, 2XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. அமௌண்ட் தானே இவ்வளவு தூரம் சொல்ற அமௌண்ட் சொல்லுமோனி அப்படின்னு சொல்றீங்க தானே. சரி, இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பார்த்துடலாம். இது வந்து ஃபீடிங் மதர்ஸ்க்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஆஃப்டர் வந்து பிரெக்னென்ட் ஆகட்டும், பிஃபோர் பிரெக்னென்ட் ஆகட்டும், ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு ட்ரெஸ் அப்படின்னா இந்த ஒரு மெட்டர்னிட்டி லாங் வந்து நம்ம சொல்லுவோங்க. Personally really love it because வந்து நம்மளுக்கு இந்த டம்மி ஆகட்டும் இதாகட்டும் அவ்வளோவா இது தெரியாது, ரொம்ப நீட்டா இருக்கும். உள்ள கூட நம்ம எதுவும் வேர் பண்ண தேவையில்லை. ஒரு உள்ளவே இன்னர் கிளாத் கொடுத்துருக்காங்க. பேலன்ஸ் வந்து நம்ம வந்து கவர் பண்ற மாதிரி நீட்டா இருக்குது. பர்ஃபெக்டான ஒரு இதுலயும் கிடைச்சிட்டு இருக்கு. சரி, அமௌண்ட் சொல்லிடுவோமா? அதுதானே வெயிட் பண்றீங்க அமௌண்ட்டுக்கு. ஓகே, சூப்பரா இருக்குல்ல அந்த கலர் காம்பினேஷன், அட்டகாசமா இருக்கு நிஜமாவே. So yes, the amount is revealed now. என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து 1, 2, 3 3 பீஸ் எடுத்துக்கலாம். எவ்வளவுக்கு தெரியுமா? 999க்கு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 999க்கு இந்த 3 பீஸ் ரொம்ப குவாலிட்டியில இருக்கக்கூடிய அந்த 3 காட்டன் மெட்டர்னிட்டி வியர் வந்து நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்ல இருந்தே கூட நீங்க வாங்கிக்கலாம். நான் வந்து ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துட்டு இருக்கேன், அதுல நீங்க கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்லயும் நீங்க வாங்கிக்கலாம். 3 பீஸ் வந்து நீங்க எவ்வளவு சொன்னீங்க? 999க்கு சொல்லியிருந்தேன்னா. ஸோ இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா XL 2XL அந்த ரெண்டு இது மட்டும் வெறும் 100 எக்ஸ்ட்ரா நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது 3 பீஸ் வந்து நீங்க 1000க்கு வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து 1100 அவ்வளோதான். ஸோ 1100 மட்டும் நீங்க வாங்கினா போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து ஷிப்பிங் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் எக்ஸஸா வர்றது வரும், அவ்வளோதான். ஓகேங்களா? இதெல்லாம் லவ் it actually. இது எஸ் சைஸ். நான் இப்போ என்னென்ன காமிச்சிட்டு இருக்கேன்ற சைஸ் முத கொண்டு தெளிவா நான் சொல்றேன். நீங்க வந்து நோட் பண்ணி உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்கிரீன்ஷாட் சபாக் சபாக் எடுத்துக்கோங்க. அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க வந்து ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அழகா உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. நம்பி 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 எடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு கிளாத். ஸோ காட்டன்ல சூப்பரா இருக்குது. நல்ல ஒரு கிளாத் குவாலிட்டியா இருக்குது. இந்த வெள்ளை வெள்ளன்னு இருக்கும், எப்படி சொல்ல, அந்த இது பேர் என்னதுன்னா அந்த லைக்ரா மாதிரி அதெல்லாம் இல்ல. It's pure cotton only. நல்ல ஒரு பனியன் கிளாத் சூப்பரா வந்து காட்டன்ல கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. இந்த சைஸ் வந்து எஸ் சைஸ். ஆக்சுவலி வந்து நான் வந்து ஃபிட்டா போடணும் அப்படின்னா இதை நம்ம போட்டுக்கலாம். அந்த தெரியுதா? இது எஸ் சைஸே வந்து என் சைஸுக்கு அளவு இருக்குது. பட் வந்து மெட்டர்னிட்டி வியர் அப்படின்றனால அந்த எஸ் சைஸ்க்கு ஏத்தாப்புல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து எஸ் சைஸ். ஓகே, ஸோ அடுத்தடுத்து நான் காமிச்சிட்டே வரேன் பாருங்க. இதுல எம் சைஸ். இப்போ வரைக்கும் காமிச்ச பீசஸ் எல்லாமே ஒரு 4-5 காமிச்சிருப்பேன்னா அது வந்து உங்களுக்கு எஸ் சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது எம் சைஸ். எம் சைஸ்ல என்னென்ன பிரிண்ட்ஸ் இருக்கு, என்னென்ன கிளாத்ஸ் இருக்குன்னு பார்த்தலாமா?
இதுவுமே ஸ்லீவ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க நிஜமா. ஸோ ஸ்லீவ் வந்து பஃப் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து இது வந்து எம் சைஸு. நீங்க வந்து இதை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னா, அப்ப இருக்க ஒரு இரிட்டேஷன் நிறையா இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர், செகண்ட் ட்ரைமஸ்டர், தேர்ட் ட்ரைமஸ்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ எதடா வியர் பண்ணிட்டு போறது, ட்ரெஸ்ஸே இல்லையாடா எங்களுக்கு, எது போட்டாலும் ஃபிட்டு இதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவோம்ல. அதுக்காக நீங்க ஜஸ்ட் வந்து ஒரு 2 செட் ஆஃப் இதே எடுத்து வச்சுக்கலாம். அதாவது 3 பீஸ் நான் 999 சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா, அதை ஒரு 2000 6 பீஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ 6 பீஸ் எவ்வளோ வேணும்னாலும் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அதாவது வந்தீங்க டைரக்டா வர்றீங்க அப்படின்னா நான் ஏன் இவ்வளவு தூரம் கூவின்னு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளோ சூப்பரா இருக்கும். நேரடியா வந்தீங்கனாலும் நீங்க இந்த மாதிரி டச் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போய்க்கலாம். சூப்பர் குவாலிட்டியில உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது வந்து எம் சைஸ். வாவ், எம் சைஸ்ல நல்ல ஒரு வைப்ரண்ட் கலர், ரொம்ப அழகா இருக்கு. சூப்பரான ஒரு இதுலயும் அவைலபிளா இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு பிளஸ் என்னன்னா பேக்கெட்ஸும் இருக்குது பாருங்களேன். எல்லாத்துலயுமே பேக்கெட்ஸ் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா, பேக்கெட்ஸ் அவைலபிளா இருக்கு. இன்டர்லாக்ஸோட இருக்குது. இங்க பாருங்க, ஹெவி இன்டர்லாக் சூப்பரான உங்களுக்கு ஒரு ஸ்டிச்சிங்ல அவைலபிளா இருக்குது. கொஞ்சம் கூட அந்த இதாகிறது ஸ்டிச்சிங் ஆகுறது அப்படின்ற ஒரு மேட்டரே இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் சூப்பரா இருக்கு பாருங்களேன். எம்ல வந்து இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான பிரிண்ட்ஸ்ல ஸ்கை ப்ளூ கலர் இருக்கக்கூடியதுங்க. ரொம்ப ரொம்ப ஆசமா இருக்குது. அடுத்தடுத்து ஒவ்வொன்றா காமிச்சிட்டே வரேன், பார்த்துட்டே இருங்க. லைக் இதெல்லாம் பாருங்களேன், வாவ், செம்ம செம்ம பிரிண்ட்ஸு. அண்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க வெளியில எங்கேயாவது போறீங்க, டக்குன்னு வந்து எடுத்து போகணும் அப்படின்னா ஒரே ஒரு வியார் டபாக்குன்னு போட்டு நம்ம போகலாம். இது வந்து ஒரு லாங் ஃப்ராக் மாதிரி கூட உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும், அப்படிதான் தெரியும். அடுத்து பாருங்களேன், L size. So L size எவ்வளோ இருக்கு? எம் வந்து எனக்கு கரெக்டாக இது வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. எல் பார்த்துருவோம் நம்ம. நானே கொஞ்சம் ஃபேட்டு தான், நல்லா உங்களுக்கு இங்கே வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்பேண்டாக தான் இருக்கு எல் சைஸேவும். ஸோ தாராளமாக உங்களோட சைஸை அப்படியே வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் எல் சைஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எல் சைஸே தாராளமாக வாங்கிக்கலாம். அதை விட கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து போக போக வந்து பம்ப் கரெக்டாக இருக்கும். அதனால இது லென்த்துமே எல் சைஸ்க்குரிய லென்த்துமே பாருங்களேன். ஸோ நீ அதாவது நல்லா கீழே வரைக்கும் நல்லா வந்து ஃப்ளோர் லென்த் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. அண்ட் டிசைன்ஸ் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கீங்க. சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ் அண்ட் வந்து அதோட பிரிண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பக்காவா ரொம்ப அழகழகா கொடுத்துருக்காங்க. ஸோ எல் இது நம்ம பார்த்தோம். ஓகேங்களா, இது எவ்வளோ? இதுவுமே எல். ஸோ எல் சைஸ்ல இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே நீங்க ஸ்க்ரீன்ஷாட் கூட பண்ணி உங்களோட அந்த நம்பருக்கும் ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவும் எல் சைஸ் தான். ஆரஞ்சுல ஒரு பியூட்டிஃபுல்லான பிரிண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப கியூட் அண்ட் நீட்டாக அழகா இருக்குது. அண்ட் போட்டு பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எல்லு. ஸோ இது ஒன்று மட்டும்தாங்க அந்த ஆங்கிள் லென்த் இருக்கு, மற்ற எல்லாமே ஃபுல் லென்த்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஓகே, வாவ். ஸோ இது வந்து எல்.
நல்லா இருக்குல்ல? அடுத்து பார்ப்போமா? ஸோ நெக்ஸ்ட் வந்து எக்ஸல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். எக்ஸல் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ ஆஜராயிருங்க. அண்ட் எக்ஸல் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாருங்க, நல்லா கீழே வரைக்கும் இருக்குக்கா, சூப்பரா இருக்கு பாருங்கக்கா. நல்லா கொஞ்சம் சப்பியா இருக்கவங்கள தாராளமா போலாம். சூப்பர் இருந்தா நல்லா பரவுதா, கீழே வரைக்கும் நல்லா பரவி இருக்குது. ஸோ லென்த்தா இருக்கவங்க, ஹைட்டா இருக்கவங்களும் தாராளமா நீங்க எக்ஸல் சூஸ் பண்ணலாம் மக்களே. சூப்பரா இருக்குது. எக்ஸலோட சைஸ் பாத்துருவோமா? எக்ஸலோட சைஸ் வாவ், நல்ல எக்ஸ்பேண்டுக்கா. இங்க பாருங்க. ஸோ சூப்பரா இருக்குது. எக்ஸலோட சைஸ் நல்லா பெருசாவே இருக்குது. நீங்க தாராளமா வந்து வாங்கிக்கலாம். அண்ட் எக்ஸல்ல என்னென்ன பிரிண்ட்ஸ் இருக்கு, என்னென்ன கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குன்னு நான் காமிச்சிட்டே வரேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுட்டு டைரக்டா வந்து கூட காமிச்சும் வாங்கிக்கலாம். ஆர்எல்ஸ் வர முடியாதவங்க, நம்ம சேனல் ஃபாலோ பண்றவங்க எக்கச்சக்க பேர் இருப்பீங்க. ஸோ இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் தாராளமா வந்து நம்ம Madurai Mayil சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களை வந்து சேர்ந்துட்டே இருக்கும். அண்ட் சூப்பர் ஹிட்டான ஒரு ரொம்ப லேடிஸ் அண்ட் ஜென்ஸுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு வீடியோஸ் தான் உங்களுக்கு நான் வந்து போட்டுட்டே இருக்கேன். எது பிடிச்சிருக்கோ நீங்க வந்து பண்ணிக்கோங்க. இல்ல உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் கீழே மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, இது வந்து எக்ஸல் கலெக்ஷன்ஸ். ஓகே, நைஸ். இது வந்து double XL collections. So double XL நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக்ஸல் டபுள் எக்ஸல் மட்டும் நீங்க 3 பீஸ் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து 1100க்கு நீங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? 1100 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம் மக்களே. எக்ஸல் 2XL மட்டும், மற்ற எல்லாமே வந்து நீங்க 1000க்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே நல்ல 2XL செம்ம எக்ஸ்பேண்டா இருக்குது. அண்ட் கீழே வரைக்கும் ரொம்ப அழகாவே இருக்குது. ஸோ எக்ஸ்பேண்ட் பார்த்துருவோமா? வாவ், என்ன ஜானை விட நல்லா கூட இருக்கு. ஸோ 2XL ரொம்பவே அற்புதமா இருக்குங்க. உங்களுக்கு அதோட கையே நான் காமிச்சிடுறேன். கை கொஞ்சம் பேருக்கு சப்பையா இருக்கும். ஸோ கையே நான் காமிச்சிடுறேன். இவ்வளோ தூரம் வரைக்கும் இருக்கு. நான் உங்களுக்கு சும்மா வியார் பண்ணி காமிச்சிடலாம், அப்பதான் தெரியும். இங்க பாருங்க, தெரியுதா? ஸோ இவ்வளோ தூரம் வரைக்கும் நீங்க டபுள் எக்ஸல் உள்ளவங்க கை எவ்வளோ சப்பியா இருந்தாலும் நீங்க போட்டுக்கலாம். ஓகேங்களா? சும்மா என் அளவு வச்சு உங்களுக்கு நான் ஒரு சாம்பிள் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஓகே, நான் எல். ஓகே, இது வந்து டபுள் எக்ஸலோட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா மெட்டர்னிட்டி வியர் மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு தேவையான நைட்டிஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ நைட்டிஸ்லாம் பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரான ஒரு குவாலிட்டி நைட்டிஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டபுள் எக்ஸல் சைஸ், இதுல எக்ஸலும் இருக்கு, டபுள் எக்ஸல் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து 3/4, சில பேர் 3/4 ரொம்ப விரும்புவீங்க, ஃபுல் ஹேண்ட் விரும்புவீங்க. அந்த மாதிரி ஃபுல் ஹேண்ட்லயே அவைலபிளா இருக்கு, 3/4லயும் அவைலபிளா இருக்கு உங்களுக்கு. இது வந்து டபுள் எக்ஸல். ஸோ இதோட இது பாத்தீங்களா ஜிப் குவாலிட்டி பாத்துருவோமா? ஈஸியா வருது, ஈஸியா நம்மளால ஹேண்டில் பண்ண முடியற அளவுக்கு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு பீஸ் பிளஸ் வந்து இன்னொரு பீஸ், இந்த ரெண்டு பீஸ் சேர்த்து உங்களுக்கு 550க்கு நீங்க வாங்கிக்கலாம். ஸோ 550 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் 275, 270 அந்த மாதிரி வாங்கிக்கலாம் நீங்க. ஓகேங்களா? நல்ல எக்ஸ்பேண்டா இருக்குது, நல்ல கீழே வரைக்கும் இருக்கக்கூடியது. ஸோ அகலமே பாத்தீங்கன்னா 2XLக்கு எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
அகலமே ரொம்ப சூப்பரா உங்களுக்கு அவைலபிள். இங்க பாருங்க, செம்மையா லென்த், வேற லெவல் லென்த்ல இருக்குது. அண்ட் இதுல வந்து பேக்கெட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த சைட் பேக்கெட் உள்ள இது பண்ணோம்னா இந்த சைட் பேக்கெட்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. 3/4 இருக்குது. அண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்லாக்ஸும் அவைலபிளா இருக்கு. ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு நைட்டிஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கம்ஃபர்ட் ஜோன்ல ரொம்ப விரும்புறவங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நைட்டிஸ் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு நைட்டிஸ் வந்து 550க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. வேணுன்றவங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணலாம். அண்ட் ஆன்லைன் மூலியமாவும் இன்னும் ஏதாவது கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் குட் குவாலிட்டியில இருக்கக்கூடிய இந்த மாதிரி frock nighties. So frock nighties mostly நிறைய பேருக்கு ஃபேவரட்டா இருக்கும். அதாவது நீங்க வீட்லயும் போட்டுக்கலாம், பக்கத்துல ஏதாவது கடை தண்ணிக்கு போனா கூட தாராளமா போட்டுக்கலாம், நைட்டி மாதிரி தெரியாது. ஸோ இதுலயுமே வந்து ஃப்ரில் மாடல் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதுல பாருங்களேன், இதுலயுமே உங்களுக்கு இந்த பேக்கேஜ்லயே ஃப்ரில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதோட சைசஸ் தான் XXL size. Size எவ்வளவு இருந்திருக்குன்னா XL XXL மட்டும்தான். நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுது, நல்லா பாத்துக்கோங்க. நீங்க வந்து 3XL கூட தாராளமா போடலாம், 4XL கூட போடலாம், அவ்வளவு எக்ஸ்பேண்டா இருக்குது. பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 350. 350க்கு ஒர்த்து. நல்ல ஒரு காட்டன் 350க்கு நீங்க ஒரு மாதிரி நல்ல ஃபீல் குட்டா நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜெயா டெக்ஸா டேரக்டா வந்து விசிட் பண்ணுங்க. அதாவது ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நம்பி வாங்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு காட்டன், ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகாவும் இருக்குது. இங்க பாருங்க, சூப்பரா நைட்டி மாதிரியா இருக்குது. இது அப்படியே ஒரு ஃப்ராக் மாதிரி இருக்குது. நல்லா ஃபீல் குட்டா ரொம்ப டச் பண்றதுக்கு நல்லா இருக்குது, போடுறதுக்குமே சூப்பரா இருக்கு. 350 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்கிக்கலாம். இது எவ்வளவு ஜி? இது 300. பட் வந்து full and full heavy works. அதாவது இது வந்து பிரிண்ட்ஸ், அதாவது இது வந்து எம்ப்ராய்டல்ஸ்ல ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்ட் எம்ப்ராய்டல். வா, இது சூப்பரா இருக்கே. இதுல வந்து XL 2XL மட்டும் ரெண்டே ரெண்டு சைஸ் தாங்க இருக்குது. XL 2XL வாங்கிக்கலாம். இது வந்து XL, நீங்க பாத்துட்டு இருக்கிறது XL. XL எவ்வளவு சைஸ் பாருங்க, செம்மையா இருக்குல்ல? எக்ஸ்எல்லே சூப்பரா இருக்கு. நீங்க எவ்வளவு ஒரு டைம் இது பண்ணி போட்டா கூட ஸ்ட்ரிங் ஆகும், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஸோ XL size பாத்துட்டு இருக்கீங்க. ஜிப் வச்ச மாடலும் பாத்துட்டு இருக்கீங்க. 300க்கு வேற லெவல் ஒர்த்துன்னே சொல்லலாம். ஸோ இங்க பாருங்களேன், வாவ், நல்ல கலர் காம்பினேஷன்ஸ்ல அழகா வந்து ஒரு காப்பர்ல வந்து எம்ப்ராய்டல் வித் இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ஒர்க் ஹெவியா கொடுத்துருக்காங்க. ஸோ 300க்கு செம்ம ஒர்த்தபிளா இருக்கு. அண்ட் இது S இது வந்து 2 பீஸ் 550க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
2 piece
இதெல்லாம் பாத்தீங்கன்னா டைட்டானிக் மாடல் வித் பாந்தினில அவைலபிளா இருக்கு மக்களே. ஸோ கிளாத் குவாலிட்டிக்கு தாங்க இங்க மதிப்பே, அவ்வளோ அழகா இருக்கு கிளாத் குவாலிட்டி. இதுல வந்து நீங்க ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் ரெண்டு பீஸ் சேர்த்தே வந்து 550 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு பீஸ் சேர்த்து 550 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இதுலயும் சைஸ் வந்து XL 2XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இது வந்து 2XL. So 2XL நம்ம பார்த்தோன்னே தெரியும் நல்லா எக்ஸ்பேண்டா இருக்குன்னு சொல்லிட்டு 2XL வரைக்கும் நீங்க வாங்கிக்கலாம். அதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் நான் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கூட ரெண்டு பீஸ் வேணும்னா 550 ரூபாய்க்கு அப்படின்னு நீங்க வாட்ஸ்அப்பும் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து என்னது இருக்கு? 250க்கு பெர் பீஸ்.
கிளாத் சூப்பரா இருக்கே. ஒரு மாதிரி ப்ரீமியம் அண்ட் எலிகண்டா போடணும், நல்லா லுக் வைஸ் சூப்பரா இருக்கணும், வீட்லயே நம்மளுக்கு வந்து கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கணும் அப்படின்னா இந்த 250க்கு நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஆக்சுவலி வந்து இது எல்லாமே வந்து கிளாத் குவாலிட்டி அவ்வளோ அவ்வளோ எலிகண்டா இருக்குதுங்க. நான் கிளாத் குவாலிட்டியை பத்தி சொல்றது காரணம் நான் வந்து டச் பண்ணி பார்த்து இது பண்றதுனால தான். Because அது இருக்கக்கூடிய கலர்ஸ் பார்த்துட்டே இருக்கீங்க. 250 ரூபாய்க்கு இந்த வர்த்தபிள் அண்ட் சூப்பரான ஒரு குவாலிட்டி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பக்காவா இருக்குது. அண்ட் இது எவ்வளோ சைஸ்?
L size, L size 250.
L சைஸ்மே 250ல இருக்கு. ஸோ ஒரே ஒரு தான் எல், மேக்ஸிமம் கொஞ்சம் தான் எல் இருக்கும். மற்றது எல்லாமே எக்ஸ்எல் அண்ட் 2XL உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் அடுத்து பாருங்களேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்ன்லாம் செம்மையா இருக்கு. இது 250 ஆனா வர்த்தபிள், செம்ம வர்த்தபிள். ஸோ அது வந்து மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் டைப்ல இருக்கக்கூடியது. ஸோ 250க்கு த வண்டர்ஃபுல் மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் டைப்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு கிளாத் குவாலிட்டி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பியூர்லி காட்டன் டைப் மட்டும்தான். 250 ரூபாய்க்கு இது ஒர்த்து. இது எக்ஸ்எல் தான், எக்ஸ்எல் நான் போட்டுக்கலாம், தாராளமா இருக்கு. ஸோ எக்ஸ்எல் அண்ட் 2XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு உங்களுக்கு. ஸ்லீவ் பாருங்களேன், டிஃப்ரெண்டா சூப்பரா அழகா வந்து கொடுத்துருக்காங்க. அதுலயுமே பைப்பிங்ஸ்ல வச்சு மிக்ஸ் மேக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்ட் வந்து ஒரு சின்ன பார்ட் தான் இது பாத்துருங்களேன். இது வந்து ஜஸ்ட் 90 ரூபாய்க்கு நீங்க டிஷர்ட் வாங்கிக்கலாம். எல்லாமே கிளாத் குவாலிட்டி அட்டகாசமா இருக்கு. ஸோ அதாவது இது வந்து எக்ஸல் சைஸ், ஆனா பார்க்க எக்ஸல் சைஸ் மாதிரி இல்ல, இது வந்து எம் சைஸ் மாதிரி இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கிளாத் குவாலிட்டி அந்த மாதிரி பொறுத்து மாறுது இல்லையா, அதனால ஸோ எம் சைஸ் இருக்கவங்க இதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 90 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். அதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிட்டே இருக்கேன், பார்த்துட்டே இருங்க. ஸோ இது வந்து 2XL size. இது 2XL mention பண்ணிருக்கேன். இதுதான் வந்து எல் சைஸ் மாதிரி இருக்கு. ஸோ நீங்க எல் இருக்கவங்க இது நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். வெறும் 90 ருபீஸ்க்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ அதுல கலர் நிறைய கலர்ஸ் இருக்கு. ஆஷ், பிங்க், ரெட்டு, அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நேர்ல வந்து நீங்க விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இதோ இந்த மாதிரி கியூட்டா இருக்கு பாரு. எஸ், நைஸ். ஸோ கேர்ள்ஸ் மட்டும் இல்ல, பாய்ஸ்க்குமே வந்து இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் ஆசமா கொடுத்துட்டு இருக்காங்கங்க. அண்ட் இதோட ப்ரைஸ்மே பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் செம்மையா இருக்குல்ல. ஸோ என்ன பண்றது, என்ன சொல்றது, வந்து பாத்தீங்கன்னா வந்து M size, L size, 2XL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதுல ஒரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து M size, but M size உள்ளவங்க இது போட முடியாது, அது கீழே உள்ளவங்க தான் போட முடியும். அந்த மாதிரி நான் சொல்லிடுறேன் டேரக்டாவே. ஓகேங்களா? ஸோ நீங்க டேரக்டா வரீங்க அப்படின்னா நீங்க டச் பண்ணி உங்களோட பிரெத் பார்த்து வாங்கிக்கலாம். ஏன் சொல்றேன்னா இது வந்து எம் சைஸ் வந்து பண்ண முடியாது. அந்த மாதிரி அந்த குவாலிட்டி கிளாத்துக்கு ஏத்தாப்புல அவங்க அந்த மாதிரி அட்டாச் பண்ணியிருக்காங்க. பட் இது எம் கிடையாது. ஸோ அடுத்த சைஸ் நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே 100 ரூபாய். பட் 100 ரூபாய்க்கு ஒர்த்தபிள், சூப்பர் ஒர்த்தபிள், நல்லாவே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்க வந்து ட்ராக் பேண்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வந்து கவர் அப் பண்ணியிருக்காங்க. லைக் வந்து உங்களுக்கு 3-4 ட்ராக் பேண்ட்ஸ்ல இருந்து இந்த மாதிரி ஃபுல் பண்டலிங்லாம் பாத்தீங்களா, எவ்வளோ கலர்ஸ் பாருங்க இந்த ட்ராக் பேண்ட்ஸ்ல. நிறைய பேர் கலர்ஸ் வந்து தேடிட்டே இருப்பீங்க. பேண்டோட குவாலிட்டியுமே சூப்பரா இருக்குது. இது ட்ராக் பேண்ட்ல எவ்வளவு ப்ரோ?
Track pant வந்து
200 ஓகேங்களா? சூப்பரா இருக்குது. ஃபுல் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஃபுல் ஹெவியான ஒரு இது பார்த்துட்டு இருக்கீங்க. ட்ராக் பேண்ட்டுமே வந்து 200க்கு பசங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ ஜேஆர்டெக்ஸ்ல இல்லாத ஒரு விஷயமே இல்லை, எல்லாமே வந்து உங்களுக்கு நான் இருக்கிறது எல்லாமே ஷோ அப் பண்ணியிருப்பேன். இன்னும் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டைரக்டா வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து கொட்டி கிடக்குது, நீங்க அள்ளிட்டு போகலாம். ஸோ நான் காமிச்சதெல்லாம் வந்து நீங்க ஆன்லைன் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸா இது வந்து 3/4 ஃபுல்லா ஃபுல் ஹேண்ட்ல அவைலபிளா இருக்கு. இது கரெக்டான ப்ராப்பர் சைஸ்ல இருக்குங்க. இது வந்து எம் சைஸ். இதோட இது வந்து பாத்தீங்கன்னா M to 2XL வரைக்கும் இருக்கு. பிரைஸ் எவ்வளவுனா 200க்கு வர்த்தபிள். இது செம்ம 200க்கு சூப்பரா இருக்குது. இது எம் சைஸ்ல இருக்கு. எல் சைஸ் 2XL சைஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருங்க. இதெல்லாம் எம் 200 எல்லாமே 200, 2XL வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து 200 தான். ஓகேங்களா? இது என்ன கலர்ஸ் வேணும், என்ன டிசைன்ஸ் வேணும் அப்படின்னு அவங்க கேட்டீங்க அப்படின்னா அவங்களே வந்து ஸ்கிரீன்ஷாட் அதை ஆன்லைன் இது பண்ணிக்குவாங்க. இல்லை இது பிடிச்சிருக்கனால நீங்க தாராளமா வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அனுப்பிச்சுக்கலாம். நேரடியாக வந்தீங்க அப்படின்னாலும் இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. 200க்கு நல்ல ஒர்த்தபிளான ஒரு டிஷர்ட்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பசங்களுக்கு. ஓகேங்களா? வேற லெவல்ல இருக்குல்ல, சூப்பரா இருக்குது. 200க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் then அடுத்து பாத்தீங்கன்னா வந்து ஸோ பாப்கார்ன் மெட்டீரியல் எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. அது டிஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. இங்க பாருங்களேன், பார்த்தோன்னே தெரியுதா கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே நான் காமிக்கி. இது வந்து எம் சைஸ்ல இருந்து 2XL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் எல்லாமே ஓரளவு நான் காமிச்சிட்டே வரேன். ஸோ பாப்கார்ன்ல இருந்து லைக்ரால இருந்து காட்டன் இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கு. காட்டன்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. இது எல்லாமே வந்து 200 தான். பெர் பீஸ் 200க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ எல்ல இருந்து இருக்கு, எல் 2XL வரைக்கும் இருக்கு இல்லையாங்களாண்ணா. ஸோ வந்து 2XLலாம் பாத்தீங்கன்னா வந்து 50 ருபி அதிகம். எஸ் எம் எல் வரைக்கும் இருக்கக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 250க்கு நீங்க வாங்கிக்கலாம். இது வந்து நல்ல கிளாத் மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டா இருக்குக்கா, செம்ம சாஃப்டா இருக்குது இந்த கிளாத் மெட்டீரியல். ஸோ இதோட pant, so top and pant நீங்க வந்து வியர் பண்ணிக்கலாம். பேண்ட் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாத்துருங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து எல் சைஸு. எம் இருக்கிறவங்க நீங்க வாங்கிக்கலாம். இது ஒரு சைஸ் இதாக இருக்கவங்க தான் வாங்க முடியும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா எல் சைஸ், நீங்க எம்மா இருக்கீங்கன்னா வாங்கிக்கலாம். 2XL வந்து 300 வரும். எல் வரைக்கும் இருக்கக்கூடியது எல்லாமே 250க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல கலர் காம்பினேஷன்ஸ் நான் காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்க. பேண்ட் கொடுங்கண்ணா. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே வந்து அந்த top and shorts, top and பேண்ட்ல உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது காட்டன் சூப்பராக இருக்குது. எல் அவைலபிளாக இருக்குது. 2XLலையுமே வந்து இது அவைலபிளாக இருக்குது. 2XL வந்து 300, இந்த 250. வாவ். ஸோ இன்ஸ்கர்ட்ஸுமே இருக்குங்களா? 8 பாட்டு. ஓகே, வித் ஓவர்லாக்கோட மங்கை எல்லாமே இருக்குது. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
130, 140.
130, 140க்கு இருக்குது. கலர்ஸ் காட்ட முடியுமா? வைங்க அப்படி மேலே. ஸோ கலர்ஸ்லாம் பார்த்துட்டே வாங்க. 130, 140க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். மங்கையில் இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓவர்லாக்ல கிடைச்சிட்டு இருக்குது. அண்ட் 7 பார்ட் அண்ட் 8 பார்ட்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. லக்ஷ்மிஸ்லயும் அவைலபிளா இருக்குது. இங்க பாருங்க, 2 piece 350.
350 2 piece.
இங்க பாருங்களேன், 2 piece 350 wonderful. ஏதாவது அந்த பார்டர்ஸ்லாம் ரொம்ப அட்டகாசமா இருக்குது. இங்க பாருங்களேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய பார்டர்ஸ்லாம் நல்ல எம்ப்ராய்டர் பார்டர்ஸ்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. வித் ஓவர்லாக் 100% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. சூப்பர்ல, கண்டிப்பா மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க.
ஓகே, ஸோ இதோட வந்து வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அண்ட் இதே மாதிரி இன்னொரு ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப் அண்ட் வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, take care, bye from this is Vijay Manisha. Bye.